Tube Tamil வணக்கம். இயலும் என்றால் என்னை கைது செய்து பார் என்று அமெரிக்காவினுடைய கலிபோர்னியா கவர்னர் கெவின் நியூசம் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு சவால் விட்டார். எதற்காக கைது செய்ய வேண்டும்? அமெரிக்க அதிபரினுடைய முக்கியமான பிரதிநிதி டாம் கோமன் குடியேற்றவாதிகளை தடுப்பது இவருடைய நோக்கம். கெவின் நியூசம் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய கட்டளைகளை வெளிநாட்டவர் வரவை தடுப்பதில் சரியான முறையில் செயற்படவில்லை, ஆகவே இவரை கைது செய்வதற்கு நாங்கள் நெருங்குகின்றோம் என்று கூறி இன்று அவர் அவ்வாறு தான் கூறவில்லை என்று பல்டியும் அடித்திருந்தார். இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் நேற்று முன்தினம் இரண்டாயிரம் படைகளை அனுப்பி அதன் பின்னர் கலகம் அடக்குவதற்கு எழுநூறு மெரைன் படைப்பிரிவினரை அனுப்பி போதாதென்று மேலும் இரண்டாயிரம் பேரை அனுப்பி நாலாயிரத்தி எழுநூறு பேரை வைத்து கலவரங்களை அடக்க முற்பட்டிருக்கின்றார். ஆனால் அவருடைய கட்டு மீறி விவகாரம் தலைக்கு மேல் வெள்ளமாக பாய்ந்து விட்டது. அங்கு வந்திருக்கும் நேஷனல் கார்ட் என்று கூறப்படுகின்ற படையினர் மீது வேகமாக மோட்டார் சைக்கிளை ஓடி வந்த பெண்மணி ஒருவர் அவர்கள் மீது மோதி சிதறி சுழன்று பறந்த காட்சியானது அமெரிக்காவின் இரட்டை கோபுரங்களின் மீது விமானம் மோதியதை போன்ற ஒரு காட்சியாக இருக்கின்றது. பெண்மணி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கார்கள் எரிக்கப்பட்டு கடைகள் சூறையாடப்பட்டு விவகாரம் கட்டுமீறி போய்விட்டது. இந்த விவகாரத்தை இந்த இடத்திற்கு கொண்டு வந்தது தவறான செயல். இதை அடக்குவதற்காக படைகளை அனுப்பிய டொனால்ட் ட்ரம்பினுடைய செயல் அவருடைய ஈகோ பிரச்சனை சார்ந்ததே அல்லாமல் களத்தில் இவ்வாறான ஒரு நிலைமை இல்லை என்று கெவின் நியூசம் கூறியிருப்பதானது நேரடி மோதலாக மாறியிருக்கின்றது. காரணம், கவர்னர் அழைக்காமலே வெளியில் இருந்து படைப்பிரிவு வந்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய வரலாற்றில் கடந்த அறுபது வருட காலமாக இத்தகைய ஒரு நிகழ்ச்சி நடைபெறவில்லை. கவர்னர் கேட்காமல் படை சென்ற வரலாறும் இல்லை. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் யாரையும் மதிக்காமல் செய்திருக்கின்ற இந்த செயலானது சரியானது அல்ல என்கின்ற எதிர்ப்பானது ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கின்றது. ஆர்ப்பாட்டக்காரர்களை பொறுத்தவரையில் அவர்கள் குறிப்பிடுவது என்னவென்றால், டொனால்ட் ட்ரம்ப் ஸ்பானிஷ் மொழி பேசுகின்ற மக்களை நாடு முழுவதும் கைது செய்கின்றார் என்றும் அவர்களை அடிமைகள் போலவும் இரண்டாம் தர பிரஜைகள் போலவும் கருதி நடக்கின்ற நடத்தையும் அமெரிக்காவினுடைய போலீஸ்காரர்கள் சரியான வதிவிட அனுமதி இருந்தாலும் கூட அவர்களை மட்டமாக பார்க்கின்ற மேட்டிமைத்தனமான போக்கானது மன்னிக்க முடியாத குற்ற செயல் என்றும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் கூறுகின்றார்கள். விவகாரம் திடீரென திசை திரும்பி இருக்கின்றது. எலன் மஸ்க் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக எடுத்த போர்க்களமானது இப்பொழுது எங்கோ பற்ற வேண்டியது வேறு எங்கோ பற்றி இருக்கின்றது. தென்னை மரத்தில் தேள் கொட்ட பனை மரத்தில் நெறி கட்டியது போல விவகாரம் சென்றிருக்கின்றது. கலிபோர்னியாவில் நிலைமை கட்டுமீறி போய்விட்டது. லாஸ் ஏஞ்சலிலும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
இந்த நிலையில் ரப்பர் குண்டுகளினால் சுடுகின்ற வேலையை அமெரிக்காவினுடைய படைப்பிரிவினர் செய்ய தொடங்கி இருக்கின்றார்கள். ஆஸ்திரேலியாவினுடைய பெண் ஊடகவியலாளர் ஒருவர் அங்கு வந்த பொழுது அவரை தள்ளி விழுத்தி அவரிடமிருந்து கேமராவை பறித்து அதன் பின்னர் ரப்பர் குண்டினால் சுட்டிருக்கின்றார்கள். கடும் வேதனை அடைந்து அவர் உயிர் தப்பினாலும் கூட ஆஸ்திரேலியாவினுடைய பிரதமர் ஆண்டனி அல்பனேஸ் அமெரிக்க அரசிடம் நேரடியாக கேட்டிருக்கின்றார், எதற்காக அவரை சுட்டீர்கள்? ஊடக சுதந்திரம் என்பது இல்லாமல் இத்தகைய செயலை செய்தல் கூடாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது நாடுகளுக்கு இடையே ஆன முரண்பாடாக மாறியிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் கூறுவதனால் சர்வதேச சட்டங்கள் என்பது நீர்த்து போன ஒன்றாக மாறாது. சட்டம் என்பது சட்டம்தான், அது டொனால்ட் ட்ரம்பிற்கும் பொருந்தும். அவர் இந்த நாட்டினுடைய மன்னர் அல்ல என்பது இப்பொழுது கிளம்பி இருக்கின்ற போராட்டத்தினுடைய ஈகோ பிரச்சனையாக இருக்கின்றது. இந்த இடத்தில் ஸ்வீடனில் இருந்து பாய்மர கப்பல் மூலமாக காசாவிற்கு உணவை கொண்டு சென்ற கிரேட்டா டூன்பியா என்ற காலநிலை பருவநிலைக்காக போராடுகின்ற இளம் பெண்மணி தலைமையிலான கப்பல் இஸ்ரேலியர்களால் மறித்து பிடிக்கப்பட்டது தெரிந்ததே. இப்பொழுது இந்த பெண்மணியும் இவரோடு வந்த பதினோரு பேரும் பல நாடுகளையும் சேர்ந்தவர்கள் அந்தந்த நாடுகளுக்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்று இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் இது இஸ்ரேலினுடைய தவறான முன்மாதிரி என்றும் சர்வதேச கடல் பரப்பில் இவ்வாறான கைதை செய்தல் கூடாது என்பது ஒன்று. இரண்டு தரப்புகளுக்கு இடையே போர் நடைபெறுகின்ற பொழுது ஒரு தரப்பு இவ்வாறான முடிவை எடுக்க முடியாது என்றும் சர்வதேச கடல் சட்ட நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேல் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய பாணியில் வரியை ஓர் ஆயுதமாக தொண்டு நிறுவனங்களுக்கு எதிராக எடுத்திருக்கின்றது. கிரேட்டா துன்பியாவை தடுத்தது போல இப்பொழுது தொண்டு நிறுவனங்களுக்கு வருகின்ற நிதி பொருட்கள் போன்றவற்றிற்கு எண்பது வீதமான வரி விதிக்கப்படும் என்று இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றது. ஆகவே காசாவிற்கு வருகின்ற பொருட்களுக்கு எண்பது வீத வரி கட்டித்தான் அவற்றை வழங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. இவ்வாறாக வருகின்ற பெருந்தொகையான பணத்தை தொண்டு நிறுவனத்தினுடைய தலைமைகள் தங்களுடைய பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு மோசடி செய்கின்றார்கள் என்று இஸ்ரேல் குற்றம் சாட்டி இருக்கின்றது. உண்மையில் தொண்டு நிறுவனங்கள் சரியான முறையில் தொண்டு செய்கின்றனவா? தொண்டு நிறுவனங்களை அனுப்பிய நாடுகளே ஆயுதங்களையும் விற்பனை செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இவர்கள் தொண்டு நிறுவனம் என்று ஒரு பக்கத்தால் உழைத்து ஆயுதங்களை வழங்கி மறுபக்கத்தால் உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது இஸ்ரேலினுடைய குற்றச்சாட்டு. பாம்பின்கால் பாம்பறியும் என்பது போல இந்த சம்பவம் நடந்திருக்கின்றதா என்பதை பொறுத்திருந்தே ஆராய்வு செய்து பார்த்தல் வேண்டும். மேலும் கிரேட்டா துன்பியாவிற்கு ஒரு நீதி, துருக்கிக்கு ஒரு நீதியா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஸ்வீடனில் இருந்து சென்ற மேற்கு நாடுகளை சேர்ந்த கிரேட்டா துன்பியா பிடிக்கப்பட்டு நாடு கடத்தியது போல கொண்டு செல்லப்பட்டு இஸ்ரேலில் இருந்து ஸ்வீடன் நோக்கி ஏற்றி அனுப்பப்பட்டிருக்கின்றார். ஆனால் இதுபோல பாலஸ்தீனர்களுக்கு உதவி செய்ய இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு துருக்கியினுடைய கப்பல் ஒன்றில் பலர் சென்றிருந்தார்கள். அவர்கள் மீது இஸ்ரேல் சரமாரியான துப்பாக்கி பிரயோகம் செய்து பத்து பேரை கொன்று தள்ளி இருந்தது. துருக்கி என்ற காரணத்தினால் இஸ்ரேல் ஒரு நியாயமும், ஸ்வீடன் என்ற காரணத்தினால் இஸ்ரேல் இன்னொரு நியாயமும் ஆக பக்கசார்பான ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்கின்றதா என்பது இரண்டாயிரத்தி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு இடையிலான இந்த இரண்டு சம்பவங்களையும் தராசில் போட்டு நிறுத்து உலகம் கேள்வியை எழுப்பியிருக்கின்றது. அதேவேளை அமெரிக்க அதிபர் குடியேறிகளை தடுப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்கின்றதற்கான நியாயங்கள் இருக்கின்றதா என்றால், அமெரிக்காவில் இப்பொழுது ஏறத்தாழ ஒன்று தசம் இரண்டு கோடி பேர் சட்ட முரணாக குடியேறி அமெரிக்காவில் இருக்கின்றார்கள். மெக்சிகோ நாட்டில் இருந்து மட்டுமே நாற்பது லட்சம் பேர் இருக்கின்றார்கள். இந்தியர்கள் ஏழு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் பேர் இருக்கின்றார்கள் என்று ஒரு கணக்கு கூறுகின்றது. ஆனால் இதைவிட அதிகமான பேர் இருக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்கா என்பது ஏதோ அமெரிக்காவில் இருந்து விளைந்த மக்களை கொண்ட ஒரு நாடு என்று கருதிவிட முடியாது. கொலம்பஸ் தலைமையிலான குழுவினர் அங்கு சென்று குடியேறி அந்த நாட்டில் வாழுகின்ற செவ்விந்தியர்களை விரட்டியடித்து குடியேறிய வரலாறும் ஆக்கிரமிப்பு வரலாறும் உலகம் அறியாத ரகசியம் அல்ல. மேலும் அமெரிக்காவில் தொன்னூற்றி ஏழு வீதமான மக்கள் அமெரிக்காவை சேர்ந்தவர்கள் அல்ல, உலகின் வேறு பல இடங்களில் இருந்து சென்று குடியேறியவர்கள் தான். இப்போதைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூட ஒரு குடியேறிதான். அவருடைய மூதாதையர்கள் ஜெர்மனியில் இருந்து வந்து அமெரிக்காவில் குடியேறியவர்கள் என்பதும், எலன் மாஸ்கினுடைய குடும்பத்தினர் தென்னாப்பிரிக்காவில் இருந்து வந்து கனடா வழியாக அமெரிக்காவில் குடியேறியவர்கள் என்பதும், குடியேறியவர்களே இப்பொழுது குடியேறிகளை தடுக்க முயற்சி எடுத்திருப்பதானதும் வேடிக்கையான ஒரு செயலாக இருக்கின்றது. முந்தி வந்த குடியேறி பிந்தி வந்த குடியேறியை பார்த்து குடியேறி என்று கூறியது போன்ற ஒரு கோமாளித்தனமான செயலாக இது இருப்பதாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் கூறுகின்றார்கள். ஆர்ப்பாட்டங்களில் முகமூடி அணிந்து யாராவது ஆர்ப்பாட்டம் செய்தால் முதலாவது அவரை பிடியுங்கள் என்று உத்தரவு போடப்பட்டிருக்கின்றது. இதற்கிடையில் ஆஸ்திரிய பாடசாலையில் இடம்பெற்ற அமெரிக்க பாணியிலான துப்பாக்கி பிரயோகத்தில் பாடசாலையில் ஐந்து பேர் மரணமடைந்து பலர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். அதே பாடசாலையை சேர்ந்த துப்பாக்கி பிரயோகம் செய்த மாணவர் தற்கொலை செய்திருக்கின்றார். பலர் படுமோசமான படுகாயம் அடைந்திருக்கின்றார்கள். டென்மார்க்கில் இருந்து கிடைத்திருக்கும் இன்னொரு செய்தியில், கடந்த நான்கு வருட காலமாக உணவுப் பொருட்களினுடைய விலையானது முப்பது வீத உயர்வை கண்டிருக்கின்றது என்றும், சென்ற ஆண்டு மட்டும் பதினைந்து வீதமான உயர்வு ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பொதுவாக இறைச்சி, சீனி உள்ளிட்ட அத்தியாவசியமான பொருட்கள் அதீதமான விலை உயர்வை கண்டிருக்கின்றன. இதற்கு காரணம் என்ன? காரணம் எதுவும் இல்லை, பணவீக்கமே காரணம் என்பதும், தற்போதைய சர்வதேச பொருளாதார நிலையானது எல்லா நாடுகளுக்குமே விலையேற்றத்தை மட்டுமே தந்திருக்கின்றதே அல்லாமல் விலை இறக்கத்தையோ சிறந்த வாழ்க்கையோ தரவில்லை என்பது மட்டுமே உண்மையாக இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
ஏன் நின்னுட்டீங்க?
இல்ல மேடம், என் தம்பி ராஜுவோட குரல் மாதிரி இருக்கே.
உலகம் அழகு கலைகளின் சுரங்கம்.
Welcome to world news.